Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற லாப குரு பெயர்ச்சி, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது என்னங்க லாப குரு பெயர்ச்சி? கால புருஷனுக்கு இரண்டாம் வீட்டுல குரு பகவான் வர்றார். அதனாலதான் லாப குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி வீடியோ பண்ணுங்க, அப்லோடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி அனுகூலத்தை கொடுக்க போதுன்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சியுமே அம்மன் அருள் டிவில கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணிதப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த வீடியோ எங்க இருந்து பண்றோம்? வீடியோ வீடியோ கொடுக்குறோம், பொங்காலம்மன் ஸ்தலத்துல இருந்து கொடுக்குறோம். பொதுவாக குரு ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ பதிவாகும். பாருங்க, இந்த பேரிலே பாருங்க குரு வருவார். பொங்காலம்மன்னா பொண்ணுனா தங்கம். அதனாலதான் இந்த ஸ்தலத்துல இருந்து நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய சேனல் அம்மன் அருள் டிவியை பாக்குறோம்னா அவங்களோட ஒரு தைரிய குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், நான் கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவோம். கெட்டதா இருந்தாலும் அது நல்லதா உங்களுக்கு வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் ஒன்னாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். நல்லா பாருங்க, மேச ராசியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப எது சம்பந்தமாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறார்? நல்லா பாருங்க, அது கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு எது? ரிஷப ராசி. ரிஷபனா என்ன? அது தனம் ஸ்தானம் பாங்க. ரெண்டுனா வருமான ஸ்தானத்துக்குள்ள குரு பகவான் போறாரு. அப்போ உங்களுக்கு எது மாதிரி இந்த பனிரெண்டு ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? பொதுவா பாருங்க, உலக ரீதியில என்ன பலனை கொடுப்பாரு? காலபுருஷன் ரெண்டாவது இடம் கலை சம்பந்தப்பட்ட விஷயம்னா வளர ஆரம்பிச்சிரும் பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பெண்களுக்குன்னா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இசை கலைஞர் கலைஞரை பாராட்டக்கூடிய பயிற்சியா தான் இந்த பயிற்சி கண்டிப்பா வரும். பொதுவா பாருங்க, உலகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலமாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இந்த குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசின்னா எட்டாவது ராசியா? ரகசியத்தை காட்டக்கூடிய ராசிங்க விருச்சகம். ரகசியம் ஏதாச்சும் மைண்டுக்குள்ள திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. இவங்களுடைய கேரக்டர் உங்களால கெஸ் பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது. இவங்களுடைய குணங்கள் எப்படி மாறும்? டக்கு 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 டக்குன்னு குணத்தை மாத்துவார். இவங்களுடைய கேரக்டர் ஒரு விஷயம் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க மனசுக்குள்ள, அந்த விஷயத்த வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஆனா மனசுக்குள்ள அந்த ஆசை இருக்கும், அதை வெளியில சொல்ல மாட்டார் விருச்சக ராசி என்பவர்கள். ஏதாச்சும் பயங்கர யோசனை இருக்கும். நிறைய பேர் விருச்சக ராசியில பிறந்துட்டாவே எடுத்து சொல்லிடலாம் தைரியமா, நீ யோசனை பயங்கரமான ஒரு இயற்கையான ஞான அறிவு உங்கள்கிட்ட இருக்குயா அப்படிங்களா. இருக்கும், அவங்கள்ட்ட ஒரு திறமை இருக்கும், உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த திறமையை வெளியில கொண்டாந்துட்டா விருச்சக ராசி டாப்பு. பயங்கரமா அவங்க மைண்ட் செட் யாருக்குமே வராதுங்க. விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு பயங்கரமா மூளை வேலை செய்யும், பயங்கரமா ஒரு புத்திசாலி கொண்டு இருக்கும். நேர் வழியோட பார்க்க மாட்டாரு, ஷார்ட் வழியை போய் காரியத்தை அடிச்சு தூக்கிடுவாரு அவரு. இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னா, இந்த இடத்துக்கு இத்தனை நிமிஷத்துல போகணும்னா அதுக்கு எங்க குறுக்கு வழின்னு பார்ப்பாரு. இந்த விஷயத்தை இது குறுக்கு வழியில போய் எப்படா நம்ம அடிக்கணுங்கிற சிந்தனை மைண்ட்ல வரும். கரெக்டா போய் அடிச்சிடுவாரு. அதான் இங்க ஷார்ட்டான மைண்டு, மைண்டு ஷார்பா இருக்கும். இந்த ராசியில பிறந்தா ஷார்ப்பான மைண்டு உங்கள்கிட்ட இருக்கணும் விருச்சக ராசியில. அது மட்டும் இல்லாம நிறையவே இருக்கு இயற்கைக்கு மாறான விஷயம் எல்லாமே பண்றதை பாருங்க. பய பயமுறுத்துற வேலை எல்லாமே பாருங்க தான் பண்ணுவாங்க. பயமுறுத்தல மருத்துவர்லாம் எடுத்துக்கோங்க, ஆபரேஷன் பண்ற டாக்டர் எல்லாமே எடுத்துக்கோங்க, சிசரிங் டாக்டர்லாம் விருச்சக லக்னமா விருச்சக ராசியா ரெண்டையும் எடுத்து கேட்டு கேட்டு பாருங்க, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார் அவர். விருச்ச அவர் லக்னம், அவர் எந்த ராசியா இருக்கட்டும், லக்னமா இருக்கும் இல்ல ராசியா இருக்கும், இந்த தொடர்பு இருந்தா தான் போக முடியும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க, விருச்சக லக்னம் விருச்சக ராசியா இருப்பாங்க. பிறந்த இடத்தை விட்டு வெளில வந்திருப்பாங்க பாருங்க, அவங்கள எடுத்து பாருங்க, இந்த ராசிக்குள்ள இருப்பாங்க. இது பயங்கரமான ராசி, ஸ்திர ராசி, ஒரே நிலையா பேசக்கூடிய ராசி. ஒரு விஷயத்தை பிடிவாதம் பண்ணி பேசி நினைச்சிட்டாருன்னா அந்த விஷயத்தை அவர் அடைவார், அடைய விட மாட்டார், விடாம அதை இறுக்கி புட்டிச்சாச்சும் எப்படியாச்சும் அடையும்பாரு. ஆனா வாழ்க்கையில எல்லாமே ஒரு எப்படின்னா ஒரு போட்டி போராட்டம் தடைகள் எல்லாமே தாண்டி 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 தான் வருவார். எடுத்தவனே இவருக்கு எதுவுமே ஒரு கை கூடி இருந்த விஷயம் இவருக்கு வராது. எதுலாச்சும் ஒருத்தன் வந்து இடையில வந்து ஒரு குட்டியை கலட்டா பண்ணிடுவான். என்னடா நம்ம லைஃப் இப்படிதான் வாழணுமா, எல்லாமே ஒரு போராட்டமா தான் நம்ம வாழ்க்கையை ஓட்டணுமா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர் எடுத்துக்கோங்க விருச்சக ராசி. அப்படிப்பட்ட ராசி தான் இந்த விருச்சக ராசி. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி இது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார். நான் இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி எடுங்க, துல்லியமா பலன் கிடைக்கும்.
ஏன்னா இப்ப குரு பகவானை பார்த்து பேசுறோம்னா குரு பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனாம் வீட்டு அதிபதினு பார்க்கணும். இது என்ன காரணம்னா உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி ஜாதகத்துல, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல அவர் என்ன ஒரு பாவத்துல நிக்கிறார், அவர் என்ன நட்சத்திரத்துல நிக்கிறார், இதையும் நம்ம டீப்பா போகணும்னா நட்சத்திரத்தையும் பார்க்கணும். ஆனா அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். இப்ப குரு பகவான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இருக்கிற இடத்தை பொறுத்து அந்த கோச்சாரன் உங்களுக்கு பலனை கொடுக்கும். அதனால எல்லா வீடியும் நான் என்ன சொல்லி ஒரு பொது பலனை கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க. இப்ப நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இவருக்கு படிப்பு கல்வி நல்லா வரும்பா, சூப்பரா படிப்பார். இப்ப பையனுக்கு படிப்பே வராது, இந்த வயசுல இவனுக்கு அடிபட்டிருக்கும், இந்த வயசுல இவனுக்கு கண்டம் வந்திருக்கும், இந்த வயசுல தொழில் இவனுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜாதகத்தை பார்த்து. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி தான் அந்த கிரகம். நம்ம உடம்புல ஒன்பது கிரகத்தை அப்படியே செலுத்துறாங்க. அதுல ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கும். இப்ப படிப்புக்கு ஒரு கிரகமா, வேலைக்கு ஒரு கிரகமா, திருமணத்துக்கு ஒரு கிரகமா, ஆயுளுக்கு ஒரு கிரகமா, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் இருக்கும். அந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்கோ அந்த இடம் அந்த தசாபுத்தி வரும்போது அந்த வேலையை அதை செய்வார். இப்ப திடீர்னு சாதகத்தை பார்ப்பாரு, ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாரு, கல்யாணம் பண்ணலாமா இவருக்கு இன்னும் ரெண்டு வருஷம் கல்யாணம் கிரகம் இல்லைங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா பொண்ணு இந்த இடத்துல பக்கத்துல இருந்து வருங்க, ஏதோ சொல்லுவாங்க, தசாபுத்தி வச்சு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுய ஜாதகத்தோட தசாபுத்தியை பொறுத்து தான் அந்த கோச்சார கிரகன் பலனு கொடுக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், உங்களுடைய விதி தான் உயிர், ஜாதகம் தான் உயிர். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் என்ன? உடல். இப்ப இந்த கிரகங்கள் சுழன்று வரும்போது இது கோச்சார பலன் இப்ப நடக்கக்கூடிய விஷயத்த காட்டுது. அப்ப தசாபுத்தியை பார்த்து தான் அந்த பலன் அங்க கொடுக்கும். நல்லா இருந்தா நல்லதா கொடுத்துரும், கெட்டதா இருந்தா கெட்டதா கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம்? அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், பொது பலன் பொது பலன் ஏன் எல்லா வீடியோலும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சில பேர் வாழ்நாள் பலன் எடுத்துக்காங்க, சில பேர் வாழ்நாள் பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. அது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஃபர்ஸ்ட் தசாபுத்தி தான். தசாபதியை கம்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டா வரும் உங்களுக்கு. ஏன்னா நமக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனல் விருச்சகராசி என்பது நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய அள்ளி கொடுத்துருக்காங்க, அள்ளி கொடுத்துருக்காங்க நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய ஜாதகம். எனக்கு நிறைய ஜாதகமும் அது மட்டும் இல்லாம நிறைய ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதவும் ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குரு இருப்பார், எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் ஒரு குரு இருப்பார். அதான் உங்களுடைய இஷ்ட தெய்வம். ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு தெய்வம் பிடிக்கும் பாருங்க, அதை உங்க உடம்புல ஆக்டிவேஷன் பண்ணணும். ஏன்னா எந்த கலியுகத்துல பிறந்துட்டாவே சொல்றேன், யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். கரெக்டா அந்த நேர தசாபுத்தி வரும்போது அந்த கர்ம வினையை அவர் சந்திச்சுதான் ஆகணும். இது விதி. அப்ப ஜாதகத்துல நல்லதா இருந்தா நல்ல பலன், கெட்டதா இருந்தா கெட்ட பலன். அந்த பிரச்சனையை எப்படி குறைக்கலாம்? பரிகாரம்னு சொல்லுவாங்கல்ல, தெய்வ வழிபாடு முறைகள், உணவு பழக்கம் முறைகள், நிறைய விஷயம் இருக்குது பரிகாரத்துல. பரிகாரம் முறை நிறைய முறைகள் இருக்கு. அதை கடைபிடிச்சு போகும்போது அந்த பாதிப்பை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். நல்லா பாத்துக்கோங்க, அந்த பாதிப்பு நடக்கும், அதை சின்னதா அப்படியே லைட்டா குறைக்க முடியும். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்றேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஜாத தசாபதியை பார்த்துட்டு அடிங்க, கரெக்டா வரும். இப்ப இந்த குரு பகவான் விருச்சக ராசிக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறாரு? ஃபர்ஸ்ட் குருனா யாருங்க? தனக்காரகர்.
இவர் தான் தனத்துக்கு காரகருங்க, பணத்துக்கு அதிபதி. பெருங்கொண்ட பணத்துக்கு யாருங்க அதிபதி? குரு பகவான சொல்லணுங்க. குழந்தைக்கு யாருங்க காரகர்? குரு பகவான். இதுக்கெல்லாம் இவர் காரகர் தான் சொல்றேன். அடுத்து என்ன? வட்டி தொழில். குரு பகவான் நல்லா இருந்தா வட்டி பைனான்ஸ் பண்றவங்க எல்லாமே வட்டி தொழில் பண்றாங்களா? குடுக்கல் வாங்கல எல்லாமே குரு தான். நகைக்கடை, அடகு கடை, நகைக்கடை, இந்த பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் குரு தான். பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய கேசியர், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த குரு தான். ஆசிரியர் எடுத்துக்கோங்க, நாலு பேர் மதிக்கிறாப்ப ஒழுக்கமான இவரா அந்த மனுஷன் தங்கமான வாத்தியாரியா, தங்கமான ஆளியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் யாரு? குரு. நாலு பேருக்கு புத்திமதி சொல்லக்கூடிய குரு. பஞ்சாயத்து தலைவரே குரு தாங்க. தலைவர், மிகப்பெரிய தலைவர் எல்லாமே குரு தான். நாலு பேர் மதிக்கிறாப்புல இவருடைய ஃபேஸ் வெளில தெரியக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தான். குரு இருந்தா என்ன, உங்க உடம்புல நல்ல ஒரு ஒழுக்கமானவருங்க அப்படிம்பாங்க. ஒரு பார்த்தவனே இவர் நல்ல மனுஷையா, யாரும் வம்புக்கு போக மாட்டேன், யாரும் தும்புக்கு போக மாட்டேன், நல்ல ஒரு தங்கமான மனுஷையா, இவருக்கு பாரு எவ்வளவு கஷ்டம் வருது அப்படிம்பாங்க. அப்ப அவங்க ஜாதகம் என்ன பண்ணுவார்? குரு பலமா இருப்பார், விட்டு கொடுத்து போறது. நிறைய பேர் தெய்வ திருப்பணிகள் பார்க்கிற அனைவருமே எடுத்து சொல்லிடலாம், குரு தான். ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாமே குரு தான். குருடைய அனுக்கிரகம் இருந்தாதான் அனுகூலமா இருக்கும். அரசு கருவூலங்கள், அதாவது கோவில் கரு கருவறை இருக்கு பார்த்தீங்களா, அங்கேயும் குருவுடைய ஒளிகள் அதிகமாக இருக்கும். நிதி நிறுவனங்கள், நிறைய பேர் நிதி நிறுவனம் வச்சு நடத்துறாங்க, அதெல்லாம் குரு பகவான் தான். வழக்கறிஞர், தீர்ப்பு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தாங்க. இப்ப வாதாடுவாங்க, ஜட்ஜு வாதாடுவாங்க, தீர்ப்பு சொல்றது யார்? ஜட்ஜா இருப்பார். இப்ப வழக்கறிஞர் தீர்ப்பு சொல்லக்கூடிய நபரும் அவர் தான். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, அந்த புரோகிதம் பல மந்திரம் படிக்கிறாங்க, எல்லாமே குருவுடைய அனுகிரகம் இருந்தாதான் பண்ண முடியும். சுபகாரியம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே குரு தான். ஒரு நல்ல விஷயமா பண்றாங்க, நல்ல தொழில் பண்றாங்க, சுபகாரிய தொழில் எல்லாமே குரு பகவானா வருவார். கல்வி நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனம் வச்சு நடத்துறாங்க பாருங்க, ஒரு ஸ்கூலுக்கு ரெண்டு ஸ்கூல் வச்சிருப்பாங்க. அவங்க ஜாதகத்துல பாருங்க, குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருப்பார். கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்லாம் எடுத்து சொல்லலாம், குரு தான். இதெல்லாம் குருவுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக வரும். உடம்புல சதப்பகுதி எல்லாமே குரு தான். நம்முடைய உடம்புல உள்ள கொழுப்புக்கு குரு தான், கல்லீரலுக்கு குரு தான். நம்முடைய உடம்புல கல்லீரலுக்கு அதிபதி யார்? குரு தான். மஞ்ச காமலை சம்பந்தப்பட்ட நோய்க்கு தாக்கத்தெல்லாம் யார் அதிபதி? குரு தான். உடம்புல கொழுப்பு குரு தான். வயிற்று பகுதி, அடிப்பகுதி எல்லாமே குரு தான். அப்ப ஜாதகத்துல குரு எவ்வளவு முக்கியமான கிரகம் பாருங்க. குரு எப்படிப்பட்ட தோஷமா இருந்தாலும் நீ வினர்த்தி கொடுத்து போவார். அதனால பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி நன்மை. அப்ப அந்த குரு பகவான் உங்க விருச்சக ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போறாரு? விருச்சக ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு இருந்தாருங்க. விருச்சக ராசிக்கு நல்ல பலனை சொல்ல முடியல. ஏன்னு கேளுங்க, ஒரு வருஷமாக வருமான பிரச்சனை இருந்துச்சுங்க. குடும்பத்துல பொருளாதார பிரச்சனை ரொம்ப சிரமங்க, நிறைய கஷ்டம், நிறைய பிரச்சனை, வருமானமே இல்லை, ஒத்த ரூபாய் இல்ல, காசு பணமே இல்லை, எதை தொட்டாலும் சரியில்லையா. ஒரு வருஷமா இல்லை தெரியல, இந்த ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து எதை தொட்டாலும் எனக்கு சரியாக இல்லைங்க அப்படின்னு சொன்னவங்க பல பேர்.
அப்ப நிறைய பேருக்கு வருமானங்கள், பொருளாதார வீழ்ச்சிகள் நிறைய இருந்துச்சு. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்துல இடத்துல பிரச்சனைகள், மனசுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நினைச்சு போயிருப்பீங்க, அந்த நெச அந்த ஆசை நிறைவேறாம தட்டி போறது, திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், இடத்த வேலை உத்தியோகத்துல நிறைய ப்ரெஷர், எதை தொட்டாலும் வேலை உத்தியோகம் நிம்மதியே இல்லை. அந்த வேலையை விட்டு நான் ஓடிட்டேங்கன்னு சொன்னவங்க பல பேர், வேலையை விட்டு மாத்துனவங்க பல பேர். நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, எதை தொட்டாலும் எனக்கு பிரச்சனை தானே, பிரச்சனையே நான் வாழணுமா அப்படிங்க சொன்னவங்க பல பேர் விருச்சக ராசி என்பர்கள். தொழில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே விருச்சகத்துக்கு இருந்துச்சு. இருந்துச்சா இல்லையான்னு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. இன்னுமே இருக்குமா? ஏன் இருக்கும்? இனிமே இருக்காது. எது வந்தாலும் சரி, இனிமே எதிர்த்து நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. உங்களுடைய துன்பத்தை குரு பகவான் துடைக்க போறார், உங்களை இன்பமா மாத்த போறார். இன்ப துன்ப அதிபதியை இன்ப அதிபதியா மாத்த போறார். ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசி மேல பதிக்கிறார். நான் சொல்லிட்டேன்ல, குரு பார்த்தா எந்த இடம் தோஷமா நிவர்த்தி, உங்க வாழ்க்கையே உங்க வாழ்க்கையே மாத்த போறான்னு சொல்றார் குரு பகவான். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுப்பாரு? டாப்ல கொண்டு வைப்பார் குரு. எதிர்பார்த்ததோட உங்களை டாப்ல உட்கார வச்சு பார்க்காம விட மாட்டார் குரு பகவான். இது கன்ஃபார்மா எழுதி வச்சுக்கோங்க. குரு எங்க எங்க பாக்குறாரு பாருங்க. உங்களுக்கு உங்க ராசியில இருந்து பாருங்க, உங்க ராசில இருந்து ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரா? அடுத்த பார்வை எங்க கொடுப்பாரு? பதினோராம் இடத்துல கொடுப்பாரு பார்வை. அதுக்கடுத்து எங்க கொடுப்பாரு? மூன்றாம் இடத்துல கொடுப்பாரு பார்வையை. நல்லா பாருங்க, அவருடைய பார்வை பதினொன்னு ஒன்று மூணு. உங்க ராசியை பாக்குறாரு, மூணு பதினொன்னு பாக்குறாரு. மூணு பார்வை. இதுல வந்து பாருங்க, சிறப்பு பார்வை எந்த பார்வை? பதினோராம் பார்வை சூப்பர் வர முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாரு பாருங்க, அடிச்சு தூக்குவார். அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். எப்படி இருக்கும்? வேலை உத்தியோகம் சூப்பரா அமையும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையும். உத்தியோகங்கள் அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியை கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு பாருங்க, படிப்பு கல்வி டாப்பா இருக்கு பாருங்க. வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்லுங்க, சொல்ற சொல்றேன், சூப்பரா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாட்டுல வெளியூர்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் அங்கேயே வேலை கிடைச்சிடும். வேலை உத்தியோகம் நிறைய பேர் இடத்த நான் மாத்தணும் பண்ணா இப்ப மாத்திருவாங்க. நிறைய பேர் மாற்றம் வரப்போகுது வேலை உத்தியோகத்துல. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. திருமண வாழ்க்கை, எனக்கு திருமணமே நடக்கலைங்க, என்ன வந்தாலும் திருமணத்துல ஏன் தான் இவ்வளவு எனக்கு பிரச்சனை வருதுன்னு தெரியல, நான் பொண்ணு பார்த்துட்டு போறேன், நாளைக்குங்கிறேன் இன்னைக்குனா கடைசியில் திருமணம் நடக்க மாட்டேங்குங்க. அவங்க எல்லாத்துக்குமே திருமணம் முடிஞ்சே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம எழுதியே கொடுக்கலாம். திருமணங்கள் சக்சஸ். முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டு திருமணத்துக்கும் ஓகே, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில இடம் மாற்றம் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். தொழில மாறுறவங்க தைரியமா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மாறிடுங்க. நல்ல வேலையா கொடுப்பாரு, அழகான வேலையை கொடுப்பாரு, அம்சமான ப்ரமோசமான வேலையை கொடுப்பாரு, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வேலையை கொடுப்பாரு. ஒரு சில பேர் கம்பெனிக்கு நீங்க ரிசீம் கொடுத்து வச்சிருப்பீங்க, இன்னும் இன்னைக்கு நாங்க நாளைக்கு நாங்க வந்து ஜாயின் பண்ண சொல்றாங்க, நான் பண்ண முடியலன்னு சொல்லி ஒரு தடைப்படுதுன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் தடைப்படாது, இப்ப கிடைச்சிரும். தொழில் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க, லாபத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன் அவர் நிக்கக்கூடிய நட்சத்திர பலன் சொல்லலையே உங்களுக்கு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தா இங்க பலன்கள் மாறுபடும். நல்லா பாருங்க, அவர் நிக்கிற முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், பத்தாம் வீட்டு தொழில் ஸ்தானாதிபதி சாரத்துல போவார் கரெக்டா.
எடுத்தவனும் தொழிற்கார அடியில போறாரா, அப்ப தொழில பயங்கரமா லாபத்தை இன்கம் கொடுத்துருவாரு. அடுத்த ரோஹிணத்துல போவாரா, பாக்கியஸ்தான சாரத்துல போறாரா, அங்கே பாக்கியத்தை அள்ளி கொடுப்பாரு. வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குற எல்லா யோகத்தையும் பண்ணிக்கிங்க. வீடு, வண்டி, வாகனம், பூமி, இடம், பூமி எல்லாமே வாங்குற யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வந்துடும். டாப்ல வச்சிருவாரு. அதே மாதிரி காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். குரு பார்த்தா குழந்தை பாக்கியம் கொடுத்தே தீருவாருங்க உங்களுக்கு. ரெண்டு வருமான குழந்தை, இது ரெண்டுமே வெயிட் பண்றவங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும் பாத்துங்க விருச்சக ராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு நான் சொன்னல, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சா இல்ல உடம்புல ஏதாச்சும் ஒரு தொந்தரவு இருக்கும்ல, இனிமே இருக்காது. தந்தை பூர்வீக சொத்துல வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு எல்லாமே சரியாகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாமே அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல போய் உங்க ராசியை அவர் பாக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வேலை உண்டு. இதை கண்டிப்பா நம்ம சொல்லலாம். எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா ஆரம்பிச்சு அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசியல்வாதி விருச்சக ராசிலாம் அரசியல்வாதியா இருந்து ஆகணும். மருத்துவரா அரசியலா டாப்ல கொண்டாந்து வைப்பாரு உங்களுக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் கேட்டு கேட்கற கேள்வி இந்த யோகத்தை பத்தி பேசுங்க. ஏதாச்சும் ஒரு யோகம் எனக்கு கிடைக்குமா, பிறந்தது கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். பிரபு ஜாதகம் பாருங்க, தசாபதியை பாருங்க, இப்ப கிடைக்கும் லாட்ரி யோகம். ஏன்னா குரு பதினோராம் இடத்தை ஐந்தாம் பார்வையா சிறப்பு பார்வையை கொடுக்குறாரு உங்களுக்கு. பயங்கரமா லாட்ரி யோகத்தை கொடுத்துருவாரு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு இதை விட டாப் என்னன்னா உங்களுடைய சாரத்துல போவார். எப்ப போவாரு? மிருகசீரத்துல போவார். கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாசம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் மிருகசீரத்துல இறங்குவார். அதுக்கப்புறம் இன்னும் டாப்பா இருக்கும் விருச்சக ராசி. எந்த காரியம் எடுத்தாலும் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் பெண்கள் ஜெயிக்கலாம். ஜெயிக்க பிறந்தவங்க பெண்கள். இப்ப நம்ம நட்சத்திரக்குள்ள போவோம். நட்சத்திர பலனுக்குள்ள விசாகனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க, ரொம்ப தங்கமானவங்க, ரொம்ப அனுசரிச்சு போகக்கூடிய நபர், குடும்பத்தை எடுத்து ரொம்ப பொறுப்பா பார்க்கக்கூடிய நபர்லாம் இவங்க தாங்க சொல்லணும். இதுலயும் வீண் வம்புக்கு வீண் பிரச்சனைக்கு போகவே மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்கக்கூடிய நபரும் விசாகனத்துல பிறந்தவங்க, நாலாம் பாதத்துல பிறந்தவங்க, அதாவது விருச்சக ராசியில. இவங்களுக்கு எல்லாமே பாருங்க, இனிமே எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி குடும்பத்துக்காக வாழ்க்கையை அர்ப்ப அர்ப்பணிச்சிங்க, எல்லாமே இப்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. தொழில் வேலை சூப்பரா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், உத்தியோகத்துல வேலை கிடைக்கும், உத்தியோகத்துல உயர் பதவிக்கு போவீங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா கொடுக்குறாரு. இதுல நான் தடை சொல்றாப்புல கிடையவே கிடையாது. இனிமே வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க சூப்பரா டாப்பா கொண்டு வந்து வைப்பாரு. இப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பூர்வீக சொத்து பூர்வீக இடம் கிடைக்கும், எல்லாமே சூப்பரா இந்த யோகம் உங்களுக்கு அழகா இருக்கு உங்க ராசியை அவர் பாக்குறதுனால. அடுத்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க. வாழ்க்கையில நிறைய ஒரு தடை, குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய நபர்கள். அனுஷத்துல பிறந்தா எந்த ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, கீழே விழுவ மாட்டாங்க. ஏதாச்சும் நம்ம போய் ஜெயிக்கணும், ஏதாச்சும் வருமானத்துக்கு நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நம்முடைய ஃபேமிலியை பார்க்கணும் அப்படிங்கிற சிந்தனை ரொம்ப இருக்கும். பொதுமக்கள் சேவையில ரொம்ப ஈடுபாடு பண்ணுவாங்க. இவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனிங்கன்னா அனுஷத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு தடையை கொண்டாந்து காட்டியிருக்கு. இதுக்கு முன்னாடி வருமானத்துல, இன்கம்ல எல்லாமே ஒரு தடையை கொண்டாந்து கொடுத்தாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லை, கடன் சுமை நிறைய பார்த்துட்டாங்க.
தாயுடைய உடல்ல பிரச்சனை, அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்த்தாங்க, இனிமே இருக்காது. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. நிம்மதியான வாழ்க்கை வரும் கண்டிப்பா. ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, புரட்டாதி குருவோட சாரத்துல போவார். அந்த குரு உங்க ராசியை பார்த்துருவார் பாருங்க. அதனால வீடு, இடம், பூமி எல்லாமே அனுபவத்தை அமைச்சு கொடுத்துருவார். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். அதே மாதிரி இரும்பு தொழில் சம்பந்தப்பட்ட தொழில், electrical field, electronic field, mechanical சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே இதுல நீங்க இருப்பீங்க. அரசியல் ஃபீல்டு எல்லாமே டாப்ல ஒண்ணு வைப்பாரு. இந்த காரியம் எல்லாமே பாருங்க உங்களுக்கு சூப்பரா நல்ல வெற்றியை கொடுக்குறாரு. இந்த ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. அடுத்த நட்சத்திரம் அதாவது கேட்டை நட்சத்திரம். புத்திசாலி. இவங்க மாதிரி அறிவு அறிவு மாதிரி யாருக்குமே புத்திக்கு யோசிக்க முடியாது. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். நீங்க சொன்னாங்க பாரு, அவங்க சொன்னாங்க பாரு, இறுதி முடிவு தான் எடுப்பார். இவருடைய கேரக்டர், இவர் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓட்டிக்கிட்டே இருப்பார். இவர் பாருங்க வாழ்க்கையில நிறைய ஒரு தடைகள், தாமதங்கள் எல்லாமே ஒரு மந்தமா இருக்கும், இனிமே இருக்காது. எடுத்த உடனே ஏன்னா உங்களுக்கு பாருங்க லாபம், வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பண லாபம் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு, மெயினா பாருங்க எழுத்துக்கள், இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, இந்த ஃபீல்டில் உள்ளவங்க நல்லா இருக்கும். மெயினா பாருங்க உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இந்த யோகா நல்லா இருக்கும். கமிஷன் பிசினஸ் எல்லாமே டாப்ல கொண்டாந்து வைப்பார். எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே உங்களுக்கு பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எதிர்காலங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி உங்களுக்கு. வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே அமைச்சு கொடுத்துருவாரு. ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ போறாங்க அந்த கேட்ட இடத்துல பிறந்தவங்க. அறிவை வச்சு யூஸ் பண்ணி போங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வரக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.